கரெக்டாக ஒரு 4 நாள் இருக்கும். நைட்டு தூங்குற டைமை தவிர மற்ற எல்லா டைமும் ஹாஸ்பிட்டலில் தான் உட்காந்துருந்தேன். நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற டாக்டர்கிட்ட போனேன். அவர் ஊருக்கு மெயினாக இருக்க டாக்டர்கிட்ட அனுப்பிச்சு விட்டாரு. அந்த டாக்டருக்கு நான் பேஷண்ட்னு தெரியாது போல. கையில டோக்கன் நம்பர் எங்க அம்மா வச்சிருந்ததால அவங்கள பிடிச்சி லைன்ல உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஊருக்கு மெயினா இருக்கிற டாக்டர் எங்க டிஸ்ட்ரிக்ட் மெயினா இருக்கிற டாக்டர்கிட்ட அனுப்பிச்சு விட்டாரு. சரி அங்க போவோம்ட்டு போனேன். அவர் ஹார்ட் டாக்டர் படா கை போல. ஹாஸ்பிட்டல் வரதுக்கே மெர்சிடிஸ் பென்ஸ் வச்சிருக்காரு. நான் ஒரு காரை வீடியோ எடுக்கிறத கேமரால பாத்துட்டாரு போல. வந்த உடனே வாப்பா பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லி கையில குத்தி விட்டாரு. அவர் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஏதாச்சும் சொல்லுவாருன்னு பார்த்தா மத்தவங்களாச்சும் ஊர் தாண்டி டிஸ்ட்ரிக்ட் தாண்டி அனுப்பிச்சு விட்டாங்க. அவர் மைண்ட் வாய்ஸ்ல நான் தான்டா டாப் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஸ்டேட் பாண்டியில இருக்கிற மகாத்மா காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு விட்டாரு. சரி சொல்லிட்டாருன்னு அடுத்த நாள் நானும் கிளம்பிலாம் தான் பார்த்தேன். ஆனா அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையா போச்சு. நம்மளுக்கு சொந்தத்துல ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு. அங்கிருந்த குட்டி குஞ்சன்ஸ்லாம் நாங்க டான்ஸ் ஆடுறோம், நாங்க ஆடுறத வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட போன் எடுத்து வந்து கொடுத்துறாங்க. வீடியோ எடுத்ததுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு பரிசு கொடுத்தாங்க. யார் வேலை எப்படி நடக்குதுன்னு தெரியல. ஆனா இவங்களோட போட்டோ எடுக்கிற வேலை மட்டும் கரெக்டா நடக்குது. நானும் போய் போட்டோ எடுத்துக்கலாமான்னு எடுத்துக்கினேன். ஆனா இது வரைக்கும் எடுத்த போட்டோவை எவனுமே அனுப்பல. போட்டோ எடுத்து முடிச்ச உடனே பாய் பாய் பந்திகை எல்லாம் வர ஆரம்பிச்சாங்கன்னு சத்தம். சட்டை போட்டு எல்லா பரிமாற வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சுட்டு மீதி இருக்க சாமான் எல்லாத்தையும் எடுத்துன்னு கிளம்பிட்டோம். அந்த சாமானுக்கெல்லாம் செக்யூரிட்டி கார்டை நம்மள குறைச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் காலையில ஏஞ்சி மகாத்மா காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். அங்க போனப்புறம் அங்கிருந்து சீஃப் டாக்டர் உங்களுக்கு ஒரு சில டெஸ்ட்லாம் எடுக்கணும், ஒரு வாரத்துக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டாரு. இல்ல நாங்க நாளைக்கே வரோம்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் கோபாலுக்கு பாய் பாய் சொல்லிட்டு மீண்டும் மகாத்மா காந்தி கிளம்பிட்டேன். சிலிண்டருக்கும் ஸ்டவ்வுக்கும் போகும்ல, அத்தான் தண்டி பைப்பு தூக்கி வாயில விட்டாங்க. கேட்டா அதுதான் உள்ள போய் ஸ்கேன் பண்ணுமா, அதுல கேமரா வேற செட் பண்ணிருப்பாங்க. எக்கோ கார்டியோகிராம் எடுத்து பார்த்ததுல ரைட் ஷண்ட்ல சின்னதா ஒரு பிரச்சனை. நான் டாக்டர் நம்ம கோரிக்கையை புரிஞ்சுட்டு நீ உன் ஸ்போர்ட்ஸை வழக்கம் போல பண்ணலாம்ப்பா, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இப்போ நான் பண்ணிட்டு இருக்க 100 நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட வீடியோஸ் எல்லாமே அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அதனால தொடர்பு இருக்கவும்.